ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மீன லக்கணம் மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் புதன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர நாலாம் பாகமான நாலாம் ராசியான மிதுன ராசியின் பதிவாகும். இந்த மிதுன ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புதன் பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மீன லக்கணம் மீனராசிக்காரத்தை அந்த பதிவு பார்க்கணும் அப்படி கிடையாது. மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை புதன் புத்தி நடக்குமானால் நீங்கள் அப்படி இந்த லக்கண பாவக ரீதியாக இந்த பத பலன் நீங்கள் பார்த்து பலன் அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இது எத்தனை கோடி திசை தசா புத்தி நீங்கள் அப்படி கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இது பதினொன்று கோடி பன்னெண்டு கோடி திசை சனி திசை. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னா நாலு கோடியும் ஏழு கோடியும் புத்தி. சரி, எத்தனை எத்தனை ஆண்டுகள் கால கால அளவு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சனி திசை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்தொம்போது ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ சனி திசையில் புதன் புத்தி எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா இரண்டு வருடமும் எட்டு மாதமும் ஒன்பது நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர நாலாம் இடமான மிதுனத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது பார்த்துருவோம். ஓகே ஓகேங்களா?
ஓகே, அப்போ அது என்ன சாரம் இருக்குதுங்க? மிருகசீரிஷம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், புனர்பூசம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் பாதம் வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? அப்போ மிருகசீர நான் உங்களுக்கு மிருகசீர பா சாரத்தில் அங்கே புதன் வாரம் ஆட்சி வீடு இல்லைங்களா? அப்போ ஆட்சி வீடுனா ஆட்சி வீடாக இருந்தாலும் அப்போ யாரோட சாரத்தில் அங்கே ஆட்சி பெற பெற்று உங்களுக்கு புத்தி நடத்தாத தான் அந்த இதோட பலன். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிருகசீர சாரத்தில் ஆட்சி பெற்று உங்களுக்கு புத்தி நடத்தினா என்ன பலன் கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ நாலு சம்மந்தப்படுது, அப்போ ரெண்டு ஒம்பது அங்கே சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ நாலு நா நாலு வந்து டபுளாக சம்மந்தப்படுதுங்க. அப்போ ரெண்டு ஒம்பது ச சம்மந்தப்பட்டு அது மாதிரி நான் நாலு ஏழு ப பயணித்து உங்களுக்கு உங்களுக்கு புத்தி நடத்துது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக உங்களுக்கு ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வீடு வா வாகனத்து மூலியம் நல்ல வருமானம், ஒரு தாயார் மூலியமாக நல்ல அனுகூலம், தாயார் மூலியம் நல்ல வருமானம், தந்தையார் மூலியம் நல்ல வருமானம், ஓகே, தூரத்து பயணத்து மூலியம் நல்ல வருமானம், இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அத்தனையும் கிடைக்கும். நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சுருக்குன்னு பேசுகிறது, கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, யாரையும் கொஞ்சம் மதிக்காத பேசுகிறது, சட்ட ரூல்ஸ் பேசுகிறது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு உங்கள் உங்கள் மைண்டில் உங்களுக்கு புத்தியில் வரும். ஓகேங்களா? அப்போ அது அது மூலியமாக நீங்கள் சின்ன சின்ன எதிர்ப்பு சம்பாதிக்கிறது இதெல்லாம் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த இந்த மாதிரி நீங்கள் பயணித்து தான் நீங்கள் வரும் வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய் வாய்ப்பில் இருப்பீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்ப கல்வி படிக்கிற குழந்தைங்களா இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் அது நல்ல முறை இப்போ ஒரு பயணிக்கிற மாதிரி இருக்கும். அது தூரத்து பயணமாக ப பயணித்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு உயர்கல்வி படிக்கிறீங்க, அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு அம்மா ஸ்தானம், ஓகேங்களா, உங்களுக்கு சுகஸ்தானம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஒரு நேக்காக போனோம்னா எல்லாமே ஒரு சிறப்பாக ஒரு அமைப்பு அமைப்பு ஏற் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்து இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க. அது அடுத்து அடுத்து போ அடுத்து ரா ராகு சாரமான திருவாதிரை சாரத்தில் உங்களுடைய புதன் ஆட்சி உங்களுக்கு புத்திநாதன் ஆட்சி போட்டு என்ன என்ன புத்தி நடத்த என்ன பலன் கொடுக்க பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ நாலு சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுது, அப்போ நாலு ஏழு டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம், வண்டி வண்டி மூலியம் தூரத்து பயணம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த காலகட்டங்களில் நம்ம பயணம் செய்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா வளவு நெளிவு நிறையா இருக்கிற பாதையாக இருந்தாலும் தார் ரோட்டில் நம்ம அதிகம் பயணம் பயணிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் பார்த்தீங்கன்னா ஜாதி விட்டு ஜாதி இந்த இந்த அமைப்பில் இருந்ததுன்னா அந்த புத்தி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜாதி விட்டு ஜாதி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம ஜாதி விட்டு ஜாதி, இனம் விட்டு இனம் பழ பழக்க வழக்கங்கள் அதிகமாக அதிகமாக இருக்குங்க. அப்போ கூட்டாக தொழில் பண்ணால் கூட்ட கூட்டு நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக ஜாதி விட்டு இனம் விட்டு இனம் இனத்தோடு தான் நம்மள்ட்ட பழகுவாங்க, பேசுவாங்க. அவங்க நன்மை நன்மைகள் சிறப்புகளும் அவங்களுக்கு தான் அமையுங்க. ஓகேங்களா? அப்போ வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ரொம்ப கம்ப கம்ஃபர்டபுளாக எதிர் எதிர்பார்க்கக்கூடிய மனைவியாக இருப்பாங்க. அதாவது சுகவாசியாக ம மனைவியாக வருவாங்க. கூட்டாளிகளும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. சமூகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பல நண்பர்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு சுகமாக இருப்பீங்கன்னா சுகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு என்ன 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 நம்மளுக்கு வரும்னாக்கா நம்ம வந்து கம்ப்யூட்ரு, அது தகவல் தொடர்பு தொடர்பு ஓகேங்களா. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஆராய்ச்சி, இந்த மாதிரி ஒரு தொடர்புல நம்ம வந்து அதிக பு புத்தி யூஸ் பண்ணி நம்ம கிரிமினலாக, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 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 ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு இல்லீகல் பிஸ்னஸ்ஸு, ஒரு இல்லீகல் ஒரு ஒரு ஏமாத்துறது, தந்திரமாக போகிறது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அமைப்புகளை பார்த்து நம்ம இந்த மாதிரி கா கா கட்டத்தை நம்ம யூஸ் பண்ணி நம்ம பிழப்பத்தை தேடுவோம் இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம். ஓகேங்களா? அது அத்தனையும் பார்த்தீங்கன்னா உஷார சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து எவ்வளோ சொல்லலாங்க, அடுத்த சாரத்துக்கு போகிறோம். அடுத்தது புனர்பூச சாரத்தில் உங்களுக்கு புத்திநாதன் ஆட்சி போட்டு புத்திநாதன் என்ன பலன் கொடுப்பா பார்ப்பாங்க. நாலு சம்மந்தப்படுது, அப்போ ஒன்றும் பத்தும் சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ நாலு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு பாதக சாணம், அதாவது பாதக சாணத்தில் இது ஆட்சி பெறுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் அது வண்டி வண்டி வீடு வாகனம் தொழில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பார்த்து உஷாராக சூதானமாக நம்ம பயணிக்கணுங்க. அங்கே பார்த்தா உங்கள் புத்திநாதன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி பெற்ற மாதிரி தான் தெரியும். ஆனால் புனர்பூசம் பார்த்தீங்கன்னா அந்த பாதகாதிபதி சாதத்தில் இருக்கார். அப்போ வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி கிட்ட தான் போகுமே தவிர உங்ககிட்ட இருக்காது இந்த ஒரு புத்தியில். ஓகேங்களா? இயல்பாக ஜாதகோட அமைப்பு அப்படி தான். ஆனால் அந்த புத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா அதிக அதிகப்படியாக இருக்கும். அப்போ கூட்டாளி வச்சிருந்தா கூட்டாளி வந்து உங்களை தான் மேய்ப்பாரு, கூட்டாளி நீங்கள் மேய்க்க முடியாது. ஓகேங்களா? சமூகத்தில் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சமூகத்தை நீங்கள் அடங்கி தான் போகணும், சமூகத்தை எதிர்க்க முடியாது. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பலனை கொடுக்கும். அப்போ அதில் ஒருங்கிணைஞ்சு நம்ம இது பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட தொழில் வளர்ச்சி, நம்மளோட வருமான வளர்ச்சி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம த தன்னை நம்ம நிலப்படுத்தி தன்னை நம்ம உசத்தி நம்ம தன்னோட வாழ்வாதார வழிநடத்தி கொண்டு போகிற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? நம்ம எவ்வளோ சொல்லலாம், நீ பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.